ஐ பீஸா. உனக்கு மட்டும் இல்ல, எனக்கும் சேர்த்து அம்மா வாங்கி கொடுத்துருக்காங்க.
தியா காஃபி குடிச்சிட்டேன்னா வாமா, நம்ம நெக்ஸ்ட் போய் பார்க்கலாம். இது ரெண்டு சண்டை போட்டுட்டு அடிச்சிட்டு சாகட்டும்.
ஏய் பஞ்சு மிட்டாய் கலர் கலரா இருக்கு. தியாக்கா ஒன்னு எனக்கு வாங்கி கொடு. தின்னி பண்டாரி எப்ப பார்த்தாலும் தின்னுட்டே இருக்கு.
ஸ்ரீ, உனக்கு என்ன ஃப்ளேவர் வேணும்?
எனக்கு ரெயின்போ கலர்ஸ்ல வேணும்.
சிஸ்டர் ஒரு மல்டி கலரில் கொடுத்துருங்க கேண்டி காட்டன். உடியா உடியா உடியாங்க, வாங்கிக்கோங்க. நீங்கள் கேட்ட ரெயின்போ கலரில் கேண்டி காட்டன் ரெடி ஆயிருச்சு.
ஐ கலர் பஞ்சு மிட்டாய் ரெயின்போ கலர்ல இருக்கு. தியாக்கா வாங்க அடுத்த கடைக்கு போவோம். இந்த பிள்ளை விட்டுட்டு வாங்க. அடுத்த கடைக்கு போனா ஸ்நாக்ஸ் ஏதாவது வேணும்னு திட்டுக்கோ. இந்த பிள்ளை
டேய் தியாக்கா வந்திருக்காடா, ஐஸ்கிரீம் கேட்புமா?
எனக்கு ஐஸ்கிரீம் கிடைச்சா போதும்.
ஐயோ இவனுங்களா சிக்கினம்னா சின்ன வண்ணமாக்கிடுவாங்களே, கிளம்பிடு.
தியாக்கா எங்க ஓடுறீங்க?
ஐயோ பார்த்துட்டானே பார்த்துட்டானே. ஏய் நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா? வாங்கடா.
சைஸா ஓட பாக்குறீங்க. எங்க ரெண்டு பேத்துக்கு ஒழுங்கா ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு போங்க.
அதான் சிக்கிட்டேன்ல, வாங்கி தொலைகிறேன்.
ஒரு பவுல் ஐஸ் போதுமா மேம்?
அண்ணே ரெண்டு ஐஸா கொடுங்கண்ணே.
அப்போ காசு அவங்கக்கிட்டே வாங்கிக்கோங்கண்ணே.
சரிக்கா, கோபப்படாதீங்க அக்கா. நாங்க ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிறோம். அக்கா அது என்னது காப்பியா?
இன்னும் முடியலையா? ஆளை விடுங்கடா சாமி, நான் கிளம்புறேன்.
அம்மா இங்க பாருமா, கலர் கலரா டோனட் இருக்கு, வாங்கி தெரியாமா?
ஐயோ ராமா, இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்னு பார்க்கறதெல்லாம் கேட்குது.
எனக்கு டோனட் வேணும்.
இப்போ நீ எந்திரிக்கிறல, என்கிட்ட உத வாங்க போற பாரு. ஏப்பா தம்பி, இவளுக்கு ஒரு டோனட் கொடுத்துருங்க.
ஆ, இதோ தர்றேம்மா.
ஐ எனக்கு பிடிச்ச பிங்க் கலர்.
சபா, இனிமேல் ஏதாவது கேட்டேன் அப்படியே வா வீட்டுக்கு போகலான்னு கூட்டிகிட்டு போயிடுவேன்.
ஏய் டோனட் வச்சிருக்கியா? கொஞ்சோண்டு குடு, டேஸ்ட் பண்ணி பார்க்கறேன். போடி, நானா தர முடியாது. நானே கஷ்டப்பட்டு அழுகு அம்மாட்ட கேட்டு வாங்கியிருக்கேன், நீ கேட்டுட்டு இருக்க. போடி, நான் தரமாட்டேன். குடி, எனக்கு வேணும். அம்மா இவனை அடிச்சிட்டா.
என்னோட டோனட் நான் தான் சாப்பிடுவேன்.
சரி அழுகாதடி, நான் அவளை பேசிக்கிறேன், வரட்டும். கழுத ஓடி போயிட்டா.
என்ன பாப்பா எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க? இங்கே வாங்க, மாமா லட்டு தரேன்.
சீ, இது என்ன லட்டு இப்படி கருப்பா இருக்கு?
பாப்பா இது ராகி லட்டு, அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஏண்டி உனக்கு அந்த அண்ணன் சாப்பிட லட்டு கொண்டு வந்து கொடுத்தா சீன்னு சொல்லுவியா நீ?
சீ, நல்லாவே இருக்காது, நீங்களே வச்சுக்கோங்க.
இவ்வளோ நேரம் பீஸா பர்கரு டோனட்டுன்னு சண்டை போட்டு திரிஞ்சிங்க. உங்களுக்கு நல்ல பொருளாக வந்து கொடுத்தா வேணாங்கிறீங்க. காலம் கெட்டு போச்சு, நல்லதுக்கு எங்கே காலம் இருக்குது?
சரி பரவாயில்லங்கம்மா, விடுங்க. குழந்தைங்க தானே, அவங்களுக்கு என்ன தெரிய போகுது? எது நல்லது எது கெட்டதுன்னு நம்ம தான் சொல்லி கொடுக்கணும்.
அட வாங்க, ப்ரைஸ் கொடுக்க போகிறாங்க போல, எல்லாரும் ஸ்டேஜ் கிட்ட நிற்கிறாங்க.
மா, இவர் எதுக்குமா கூப்பிடுற? இவெல்லாம் ஜீக்கவே மாட்டார்.
என்கிட்ட வாங்கி கட்டாத வா. ஹே காய்ஸ், நம்மளோட ப்ரோக்ராமோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் சிறப்பாக சூப்பராக போச்சு. இப்போ நம்ம வின்னர் அனௌன்ஸ் பண்ணுற டைம் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்குமே வந்து நான் thank பண்ணிக்கிறேன். இங்கே யாருமே ப்ரொஃபஷனல்ஸ் கிடையாது, பட் நீங்கள் எல்லாருமே வந்து அழகாக பண்ணியிருந்தீங்க. டெக்கரேட்டிவ்லாம் செம்மையாக இருந்துச்சு. ஈஸியாக அட்ராக்டிவ் கிட்ஸ் எல்லாரும் வந்து எல்லா ஃபுட்டையும் டேஸ்ட் பண்ணாங்க நான் பார்த்த வரைக்கும். Very good. But எல்லாரும் வந்து நீங்கள் டெக்கரேட்டிவாக அட்ராக்டிவாக பண்ணணும்னு நினச்சிங்களே தவிர யாருமே வந்து குழந்தைங்களை ஹெல்த்தியாக பண்ணணும்னு நினைக்கல. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் வந்து ஹெல்த்தியாக பண்ணியிருந்தார். நம்மளோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டை கொண்டு வந்து இங்கே ப்ளேஸ் பண்ணியிருந்தாரு. எவ்வளோ தைரியமாக எல்லாரும் முன்னாடி வச்சாருங்கிறதே வந்து பாராட்டுறது தான். இப்போ நம்ம அவருக்கு தான் வந்து ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். I would like to call upon Siju on the stage.
என்னது, சிச்சுக்கா? அவங்களுக்கு ஏன் பிரைஸ் கொடுக்குறாங்க?